கொஞ்சம் அமுக்கமான சூழ்நிலைகள் தாங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு நல்ல திறமை இருக்குங்க, நல்ல விஷயம் இருக்குங்க. ஆனால் உங்களுடைய விஷயத்தை ஒரு 10 நபர்கள் இருக்கக்கூடிய இடத்துல போய் அதை வச்சாதானங்க நல்ல இது. ஒரு நல்ல நான் வந்து நல்ல கலைஞனுங்க, நான் நல்லா டான்ஸ் ஆடுவேன், நான் நல்லா பாடுவேன். ஆனால் ஒரு 4 செவுத்துக்குள்ளேயே பாடிக்கிட்டு இருந்தால் யாருக்குங்க தெரியும்? யாருக்குங்க உங்களுடைய நடனம் தெரியும்? உங்களுக்கு நல்லா ஸ்போர்ட்ஸ் இருக்குது, நல்லா ஒரு நான் வீரன், ஆனால் என்னுடைய வீரர் ஒரே சின்ன கிரவுண்டுக்குள்ளேயே முடிஞ்சிருது. அந்த கிரவுண்டுக்கு யாருமே வராத ஒரு கிரவுண்ட்லேயே என்னுடைய திறமைகளெல்லாம் போயிட்டு இருக்குன்னா யாருக்கு அதனால் என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? அதுமாரி அல்லாமல் பலர்கள் இருக்கக்கூடிய, பலரும் கூடக்கூடிய சபையிலே உங்களுடைய விஷயங்கள் அரங்கேற்றங்கள் செய்வதுதான் இந்த வருடம் உங்களுக்கு நல்ல வெகுமதியாக இருக்கும். பலரும் உங்களுடைய திறமையை கண்டு வியந்து பாராட்டும்படியான அமைப்புகள். இந்த பையனா இப்படி செய்கிறான், இவங்களா இப்படி ஆடுறாங்க, இவங்களா இப்படி செய்கிறாங்கன்னு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே திறமைகள் அதிகமாக இருக்குங்க. ஆனால் அந்த திறமைகளை வெளிக்கொண்டு வராங்களா? அந்த திறமைகள்